Hi friends, Thalapathy Vijay அவர்கள் இன்றைக்கு கரூர் செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் அந்த திட்டம் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் கரூர் செல்லாததற்கான காரணம் பனையூர் அலுவலகத்தில் விசாரணை நடந்துச்சு. விஜய் அவர்கள் கடந்த 13ஆம் தேதி கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்க திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் அந்த தேதியில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வர்றதுனால ஏற்பாடுகளை செய்கிறதுல சிக்கல் ஏற்பட்டதுனால கரூர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. விஜய் அவர்கள் வீடியோ காலில் பேசினப்போ தவெக நிர்வாகிகள் பாதிக்கப்பட்டவங்களோட வீட்டுக்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் கரூர் மக்களை நேரில் தளபதி சந்திப்பதாகவும் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வரைக்கும் தளபதி அவர்கள் எப்போ கரூர் வரேன்னு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட தகவல் சொல்லலை. பனையூர் தரப்புல விசாரணை செய்கிறப்ப தான் இன்னும் அதுக்கான தேதி குறிக்கலன்னு தெரிய வந்திருக்கு. இதை பற்றி பேசிய தவெக நிர்வாகிகள், தளபதி அவர்கள் இன்னும் முழுசா அதிலிருந்து வெளியே வரலை, கட்சியின் செயல்பாடுகள் இன்னும் இயல்பு நிலைக்கு வரலன்னு சொல்லியிருக்காரு. இறந்த 41 பேரில் 31 பேர் தான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, 10 பேர் பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக போக முடியாது, அதில் நிறைய சிக்கல் இருக்குது. ஒரு மண்டபத்தை புக் பண்ணி எல்லாரையும் அங்கே வர வச்சு பேசிக்கலான்னு முடிவு செஞ்சிருக்காரு. ஆனால் மண்டப நிர்வாகிகள் இடம் தர மறுப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு.